இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ஸ்வீட் செய்கிற இடத்துக்கே நம்ம போயாச்சு. மைசூர் பாக்கு, லட்டு, காரா பூந்தி, ஜிலேபி இப்படி எல்லாமே இங்கே ஃபுல்லாகவே செய்கிற இடம். ஃபுல்லாக எல்லாமே லேடிஸும் ஜென்ஸும் கலந்து தான் வேலை பார்த்துட்ருக்காங்க. இது எல்லாத்தையுமே உங்களுக்காக இங்கே போய் ஸ்பெஷலாக கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கிலோவுக்கு நம்ம எவ்வளோ போடலாம் அப்படிங்கிற பதத்தையும் நான் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மைசூர் பாக்கு 1 கிலோ மாவுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இவங்க இன்றைக்கி செய்கிற ஸ்வீட்ஸ் எல்லாமே மாதத்துக்கு 200 ரூவாண்டு இவங்க சீட்டு பணம் கட்டுறது மாதிரி இவங்க கட்டிடுறாங்க. கட்டிட்டு தீபாவளி சமயத்தில் ஃபுல்லாகவே இந்த ஸ்வீட்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக ஒரு ஒரு பேக் வச்சு கொடுத்துட்றாங்க. காரா பூந்தி 1 கிலோ, அதே மாதிரி மைசூர் பாக்கு, அதே மாதிரி மைசூர் பாக்கு 1 கிலோ, ஜாங்கிரி 1 கிலோ, லட்டு 1 கிலோ, காரா பூந்தி 1 கிலோ, மிக்சர் 1 கிலோ எல்லாம் கலந்து உங்களுக்கு 5 பேக்கு கொடுக்குறாங்க. மாதம் மாதம் 200 ரூவா சீட்டு சேர்றவங்களுக்கு சில்வர் குடம் கொடுக்குறாங்க. 250 ரூபா சீட்டு சேர்றவங்களுக்கு ஒரு வெண்கலத்தில் ஒரு பித்தளையில் ஒரு குடம் ஒன்று சேர்த்து கொடுக்குறாங்க. நமக்கு இது ரொம்ப உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே நம்ம பார்க்க போகிறது காரா பூந்தி, அதே மாதிரி லட்டு. இப்போ எல்லாத்துக்குமே கடலை மாவை இந்த மாதிரி சலிச்சு இந்த மாதிரி ஒரு பெரிய சட்டியில் வச்சு சலிக்கிறாங்க. சலிச்சுட்டு அதை இன்னொரு சட்டிக்கு மாற்றி எடுத்து வச்சிடுறாங்க. இப்போ அதிலிருந்து எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இவங்க படி வச்சு தான் அளந்து எடுக்கிறாங்க. கிலோ கணக்குலலாம் அளக்கலை. இவங்க இப்படி அளந்து எடுத்தாலும் நம்ம வீட்டுக்கு தேவையாக சிம்பிளாக ஒரு ஒரு படி 2 படி அந்த மாதிரி செய்கிறது மாதிரி உள்ளதை நான் தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இப்போ இவங்க காரா பூந்திக்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி மாவை தனியாக சலிச்சு எடுத்துக்கிறாங்க. இதுவே தான் லட்டுக்கும் இவங்க செய்கிறது. அதே மாதிரி மைசூர் பாக்குக்குமே மாவு சலிச்சிட்டு தான் எடுக்கிறாங்க. இப்போ இவங்க கரைச்சிக்கிட்டு இருக்கிறது காரா பூந்திக்கு கரைக்கிறாங்க. மாவை கட்டி இல்லாமல் நல்லா இதே மாதிரி தண்ணியை ஊற்றி ஒரு 2 கப்பு அளவு தண்ணி ஊற்றுனாங்க. இதில் மாவு போட்டது பார்த்திங்கனாக்கா ஒரு 10 படி மாவு போட்டிருந்தாங்க. தண்ணியையும் அதே மாதிரி கணக்காக அளந்து இதில் ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துருக்காங்க, அதிகமாக உப்பு சேர்க்கலை. காரா பூந்தி கரைக்கும் போது கொஞ்சம் தனியாக இதே மாதிரி மாவில் உப்பு கொஞ்சம் நல்லா நார்மலாக உப்பு சேர்த்து கலந்து எடுத்துக்கிறாங்க. இதுதான் சரியான அளவு அப்படின்னு. இந்த பக்குவம் ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, இந்த அளவுக்கு தான் மாவு இருந்துச்சு. கொஞ்சம் கூட இவங்க கட்டி இல்லாமல் நல்லா கையாலேயே நல்லா அடித்து விட்டு நல்லா கையாலேயே கரைச்சி எடுத்துட்டாங்க. இப்போ காரா பூந்தியை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுவே உங்களுக்கு லட்டு செய்கிறதுக்கு தனியாக அந்த பக்கம் லட்டு செய்கிறதுக்கு ஆள் செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க காரா பூந்தி. இப்போ பாருங்கள், நல்லா இதில் உடச்சி விட்டுட்டு இந்த எண்ணெய் சட்டியில் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு. இது எல்லாமே கேஸில் தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஒரு கிண்ணத்தில் மாவு அள்ளிட்டு இந்த ஜல்லி கரண்டியில் இதை எடுத்து ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு அந்த கிண்ணத்தாலலாம் அந்த ஜல்லி கரண்டியில் வச்சு நம்ம அப்படியே தேய்க்கிறது மாதிரிலாம் தேய்க்கல. இங்கே பாருங்கள், எப்படி இப்படி ஸ்லோவாக இந்த மாதிரி ஆட்டுறாங்கன்ட்டு. அவ்வளோதான். இதுக்கு பிறகு வடிஞ்சது போக அதை அப்படியே எடுத்து பேலன்ஸை இதை வலித்து அந்த சட்டிலேயே அப்படியே ஊற்றிட்டாங்க. எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா பொறி பொறியாக வந்ததெல்லாம் நல்லா அடங்கின பிறகு எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துடுறாங்க. ஒருத்தவங்க கொஞ்சம் காரா பூந்திக்கு செய்கிறதுனால கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மொறு மொறுப்பாக வந்தவுடனே அவங்க காரா பூந்திக்காக அதை எடுத்துட்டாங்க. இங்கே இவங்க செய்கிறது லட்டுக்காக செய்கிறாங்க. அதனால் ரொம்பலாம் இவங்க மொறு மொறுப்பாக எடுக்கலை. சீனிப்பாவு தனியாக அந்த சைடில் சீனிப்பாவு காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எப்படி நகைக்கடையில் நம்ம மாதம் மாதம் நம்ம பணம் கட்டி வருஷ முடிவில் 11 மாதத்தில் நம்ம நகையை கூலி சேதாரம் இல்லாமல் நகை வாங்குறது மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு 200 ரூவா தனியாக எடுத்து வச்சிட்டோம்னாக்கா இந்த மாதிரி வருஷத்தில் ஒரு 5 கிலோ நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிருது. நம்ம வீட்டில் அதிரசமோ முறுக்கோ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எப்படி அழகாக எடுத்து விட்றாங்க அப்படின்னு முத்து முத்தாக மணி மணியாக வந்து ஊற்றுது. நம்ம இதுக்கு பக்குவம்லாம் இதே அளவு தான், இவங்க போடுற அளவில் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த ஜல்லிக்கரண்டியை எண்ணெய் சட்டியில் படுறது மாதிரி அப்படியே வச்சுட்டு தான் இவங்க கிண்ணத்தில் அதுக்கப்புறம் எடுத்து மாவை ஊற்றுறாங்க. மாவு நம்ம பார்த்தோம்னா நல்லா தண்ணியாகவும் இல்லை, திக்காகவும் இல்லை. இப்போ அடுத்தது வாங்க நம்ம மைசூர் பாக்கு செய்கிறத பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சில் இவங்க மைசூர் பாக்குக்கு ஊற்றி அந்த அடுப்பில் ஒரு அடுப்பில் மைசூர் பாக்கு இது ரெடி ஆகுது. இப்போ அடுத்தது பாருங்கள், மைசூர் பாக்கு கரைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ போய் மாவு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மாவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு சலிச்சு வச்ச மாவில் தான் இவங்க எடுக்கிறாங்க. கட்டி இல்லாமல் சலிச்சதுக்கு பிறகு நம்ம அந்த மாவை எடுத்து நம்ம கரைக்கும் போது தான் அதில் அப்படியே நமக்கு ஓட்டை ஓட்டையாக வர்றது மாதிரியும் வரும். மாவு மூட்டை கணக்கில் மொத்தமாக வாங்கும்போது அதில் ஏதாவது தூசி இருந்தாலும் நமக்கு அந்த சல்லடையிலேயே வந்துடும். இப்போ 4 கிலோ சீனி போட்டிருக்காங்க. அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க. அவ்வளோதான், தண்ணி கணக்கு இல்லை, ஒரு 1 லிட்டர் தான் தண்ணி ஊற்றிருப்பாங்க. அந்த சீனி அடுப்பில் அது பாகு மாதிரி லேசாக வந்துக்கிட்டு இருக்குது, கம்பி பதம்லாம் இல்லை. இப்போ இந்த மாவில் இந்த 1 லிட்ரு இந்த குவளையால் 2 குவளை அப்படியே எண்ணெயை அளந்து இதில் ஊற்றுறாங்க. மாவு இவங்க போட்டிருக்கிறது 1 கிலோ கடலை மாவு. இங்கே நான் உங்களுக்காக 1 கிலோ கடலை மாவில் செய்ய சொல்லி கேட்டிருந்தேன். அதனால் 1 கிலோ கடலை மாவு இவங்க போட்டிருக்கிறாங்க. அந்த பக்குவம் தான் ஒவ்வொரு எண்ணெய் சட்டிலையும் இவங்க வச்சு செய்கிறது. அதனால் இவங்க கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். 1 கிலோ மாவுக்கு 2 லிட்ரு எண்ணெய் ஊற்றிருந்தாங்க. எண்ணெயை ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு அந்த சீனி பாவில் இப்போ இந்த மாவை அப்படியே ஊற்றிட்டாங்க. ஊற்றும் போது ஒருத்தவங்க அப்படியே கை விடாமல் கிண்டிகிட்டு இருக்காங்க. பக்கத்து அடுப்பில் இருக்கிற எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் பாதி அளவுக்கு நமக்கு அப்படியே மாவு கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இப்போ அதனால் 1 லிட்டரு அளவுக்கு இதில் போட்டிருக்கிறது டால்டா போட்டிருக்கிறாங்க. 1 லிட்டரு டால்டாவை அப்படியே ஒரு பாக்கெட்டை ஃபுல்லாக இதில் போட்டுட்டாங்க. நல்லா முக்கால்வாசி மாவு நல்லா கொஞ்சம் திக்காக வந்திருக்கும் போது இன்னும் 1 லிட்டரு எண்ணெயை இந்த அண்ணன் கொண்டு வந்து அந்த 1 லிட்டரு எண்ணெயும் இதில் ஊற்றிட்டாங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா கிண்டுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இவங்க நல்லா சுற்றி நல்லா இதே மாதிரி பெரிய நீளமான ஒரு தோசை திருப்பி மாதிரி வச்சுட்டு அதில் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு லேசாக இருக்கிற பக்குவத்தில் இந்த பொம்பளைங்க கிண்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நல்லா உங்களுக்கு டைட்டாக ஆகும்போது தான் ஆம்பளைங்க அடுத்தது வந்து கிண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ பாருங்கள், இந்த 1 லிட்ரு டால்டா அடுத்த எண்ணெய் சட்டிக்கு இப்படி மாற்றிக்கிறாங்க. 1 லிட்ரு டால்டா, 3 லிட்ரு எண்ணெய், மொத்தத்துக்கு 4 கிலோ சீனி இப்போ போட்டாங்க பாருங்கள். இந்த டால்டா தான் இவங்க போட்டிருக்கிறது. ஆக மொத்தம் 4 லிட்ரு எண்ணெய், 4 கிலோ சீனி, 1 லிட்ரு தண்ணி இந்த அளவில் ஊற்றிருக்கிறாங்க. 1 கிலோ உங்களுக்கு மாவுக்கு. இப்போ இதில் ஒரு 3 ஆப்பு அளவுக்கு சுத்தமான நெய் லாஸ்ட்டாக ஊற்றுறாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு சுத்தமான நெய் கிடையாது, டால்டாவும் எண்ணெயும் கலந்து தான் இவங்க செய்கிறாங்க. இப்போ இந்த தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை ஃபுல்லாக இதே மாதிரி தட்டு ஃபுல்லாக பரப்பி வச்சிடுறாங்க. நல்லா மாவு வெந்து வர்ற பக்குவத்தில் தான் இந்த ப்ராசஸை செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே செய்யலை. நம்ம வீட்டில் செய்யும் போது ஃபஸ்ட்டு நம்ம மாவை தடவி வச்சுக்கலாம். நம்ம கம்மியான அளவில் நம்ம செய்யும் போது இதே பக்குவம் தான் இவங்க அந்த கடையில் உள்ள மைசூர் பாக்குக்கு. நெய் மைசூர் பாக்கு தோற்று போயிடும், அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு மாவு. இப்போ பொம்பளை ஆளால் கிண்ட முடியாது அப்படிங்கிறதுனால ஆம்பளை வந்து அவர் கிண்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பாருங்கள், ஆம்பளைங்கிறதுனால கொஞ்சம் தூரமாக நின்று இந்த வீடியோவை நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இந்த எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் கூட ஒட்டலை, ஒட்டாமல் அப்படியே மாவு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இவரே தூக்கி இந்த தட்டில் ஊற்ற போகிறாரு. பொம்பளைங்களால் இதை செய்ய முடியாது, கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு அப்படியே ஒரு ரிப்பன் மாதிரி இந்த மாவு கொட்டுறது மாதிரி வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாக அந்த ஒரு பிளாஸ்டிக் விசிறி மாதிரி உள்ளதில் இதை எடுத்து விட்டுட்டு ஃபுல்லாக வச்சிடுறாங்க, வலிச்சு எடுத்துடுறாங்க. அவ்வளோதான். சட்டியில் அப்படியே ஒட்டாமல் எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ மீதம் இருக்கிறத இவர் எல்லாத்தையுமே சரி பண்ணி சுத்தமாக எடுத்து அப்படியே வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த தீபாவளிக்கு சூப்பராக உங்களுக்கு இந்த ஸ்வீட் செய்கிற இடத்துக்கே போய் நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?